அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது மாத முற்பகுதியில் சிம்ம ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாதம் முற்பகுதியில் சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறார் சுக்கரன் முற்பகுதியில கண்ணிராசில நீச்சம் அடைஞ்சிருக்கார் செப்டம்பர் பத்தொன்பதாம் இருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கண்ணிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தாலுமே சூரியனோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதனால பெரிய அளவுல கெடுபலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார் இருந்தாலும் உங்க ராசி அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால உடல்நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க இருந்தாலும் மாத பிற்பகுதியில உங்க ராசி அதிபதி உங்க ராசியிலேயே ஆட்சி உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மிக சிறப்பான யோக பலன்கள் மாத பிற்பகுதியில உங்களுக்கு கிடைக்கும் உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் அனைத்தும் ஈடேறும் நினைத்த காரியம் நிறைவேறும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் புத்திக்காரகன் புதன் உங்க ராசியிலேயே உச்சமடைஞ்சிருக்கிறதுனால புத்தி கூர்மை அதிகரிக்கும் உங்க புத்திசாலித்தனத்தினால நிறைய அனுகூலங்கள் காண்பீங்க தனஸ்தானாதிபதி சுக்கர பகவான் மாத முற்பகுதியில நீச்சமாய் இருக்கார் அதனால மாத முற்பகுதியில தன வருமானம் ஓரளவுக்கு இருந்தாலுமே தனம் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் தோந்தரவுகள் இருக்கலாம் உங்க பணத்தை முறையா சேமிச்சிக்க முயற்சி செய்யுங்க யாரை நம்பியும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அதே மாதிரி உங்க பேச்சினால் சில பிரச்சனைகள் மாத முற்பகுதியில் இருக்கலாம் ஆனா மாத பிற்பகுதியில் தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பணம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதார தடங்கல்கள் அகலும் தன வருமானம் மிக சிறப்பாக இருக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் அதே மாதிரி உங்க பேச்சனால அனுகூலங்கள் ஆதாயங்கள் காண்பீங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிறக்கும் கடந்த கால கட்டங்கள்ல உங்க பேச்ச கேட்காதவங்க கூட இப்போ உங்க பேச்ச கேட்பாங்க குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் பணியிடத்திலேயோ எல்லா இடத்துலையுமே உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நிகழ்வுகளை உண்டாக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் தனக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் தொழில் தானத்துல இருக்கார் எடுக்கும் முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும் அலைச்சல்கள் சற்று கூடுதலாக இருக்கும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அலைச்சல்கள் அதிகரிக்க உண்டாக்கும் ஆனாலுமே உங்க முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் எடுக்கும் முயற்சிகளில் குரு உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கி கொடுப்பார் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல நீங்க போகக்கூடாது சகோதர உறவுகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா சனையும் இந்த முயற்சி சகோதர காரகனான செவ்வாயும் அஷ்டமத்துல சகோதர உறவுகள் கிட்ட பேச்சல் நிதானத்தை செல்வதும் உங்களுக்கு நல்லது தாய் சுகஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை மற்றும் தாய் வழியிலிருந்து அனுகூலங்கள் உண்டாகும் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் நீண்ட காலமா ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும் நமக்குன்னு ஒரு இடம் வாங்கணும் நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும் இடம் வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கு ஏன்னா வண்டி வாகன காரகனான சுக்கர பகவானும் மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கி இல்லாத கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் சாதகமாகும் குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தையே பார்க்கிறார் குழந்தை ஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சிருந்தாலுமே அவர் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துல எந்தவித தடங்கல்களும் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்காது குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல திருப்திகரமாக இருக்கும் பூர்வீக சொத்து அனுபவிக்க கூடிய சூழலை ஒரு சிலருக்கு உண்டாக்கும் பூர்வீக சொத்து மூலமா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் இருக்கும் காதல்ல கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அந்த காதல்ல இருந்த பிரச்சனைகள் விலகி காதலில் வெற்றி கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு நற்செய்திகள் கிடைக்கும் குழந்தைகளுடைய ஆசைகளை ஒரு சிலர் நிறைவேற்றுவீங்க குழந்தைகள் வெளியூர் சென்று படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய உணர்வுக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சனி பகவான் பக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இங்க சூரியனுடைய பார்வையும் கிடைக்கும் காரணத்தினால எதிர்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கலாம் மறைமுக எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்க பாருங்க தேவையில்லாம யாருக்கிட்டையும் பகையை எதிர்ப்பை வளர்த்துக்காம இருக்கிறது இந்த காலக்கட்டில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ளயும் பெருசா போக வேண்டாம் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருக்கிறது இந்த கால உங்களுக்கு நல்லது அவசியம் கடன் வாங்கி ஆக வேண்டிய சூழல் வந்தா கூட உங்க கெப்பாசிட்டியை மீறி கடன் வாங்க வேண்டாம் அளவுக்கு மீறி கடன் வாங்கினா அவஸ்தையில் சுக்குவீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சில உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகளும் வயிறு சம்பந்தமான உபாதைகளும் செரிமான தொந்தரவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல அக்கறை தேவைப்படும் உணவு சார்ந்த விஷயத்துல கட்டுப்பாடு தேவைப்படும் கலத்திரஸ்தான ஏழாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அந்நிய கிரகமான சர்பகிரகமான ராகுபகவான் களத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்டு அனுமதிக்காதீங்க நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி கூட்டு தொழில இருக்கவங்களும் கூட்டாளிகள் கிட்ட

சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது தொழில் சார்ந்த புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அவசியம் நீங்க பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற பட்சத்துல உங்க சுயஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் கவனம் இந்த உங்களுக்கு அவசியம் தேவைப்படும் அதே மாதிரி வேலையிலையும் கொஞ்சம் அழுத்தம் மேலதிகாரிகள் உயர் அதிகாரிகள் கிட்டையும் சக ஊழியர்கள் கிட்டையும் சற்று விட்டு கொடுத்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் இந்த காலக்கடல உங்களுக்கு நல்லது அதனையும் குறிப்பா கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் தசாவோ அல்லது செவ்வாய் புத்தியோ நடக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனித்து செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில பனிரெண்டு இல மறைஞ்சிருந்தாலுமே மாத பிற்பகுதியில உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் மாத பிற்பகுதியில வேலை இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு கூட திடீர்னு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய சூழல உண்டாக்கும் விரையாதிபதியான சூரிய பகவான் விரயமோட்ச ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுப விரயங்களை உண்டாக்கும் தேவையில்லாத செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் சுபவரங்களா மாத்திக்க பாருங்க வண்டி வாகனங்கள் வாங்குறது இடம் வாங்குறது பூமி மனை வீடு கட்டுறது குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக உங்க பணத்தை செலவு செய்யறது இந்த மாதிரி சுபகாரியங்களுக்காக பணத்தை செலவு செய்ய முயற்சி செய்ய தேவையில்லாத விரைவு செலவுகளை சற்று தவிர்த்துக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கிறது அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது சட்டம் நீதி போதனை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா புதன்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதும் செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்